வணக்கம் friends, welcome to Vaagai Tamila channel. நம்ம பாடிக்கு கண்டிப்பாக வந்துட்டு கால்சியமாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் புரதச்சத்தாக இருக்கட்டும், விட்டமின்ஸ், மினரல்ஸ் இது எல்லாமே வந்துட்டு கரெக்டாக தேவைப்படுங்க. இதில் ஏதாவது கம்மியாச்சு அப்படின்னா நம்ம உடம்புல வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா சத்து குறைபாடு நோய்கள் வரத்துக்கான வாய்ப்புகளுமே அதிகமாக இருக்குது. இது எல்லா சத்துக்களும் முக்கியமாக புரத சத்துக்கள் வந்துட்டு மோஸ்ட் ஆஃப் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான்வெஜ்ஜில் தான் கிடைக்கிது. அப்போ வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு யோசிக்கலாம். அதுக்காக கடவுள் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் தாங்க இந்த பன்னீர் அப்படிங்கிறது. இந்த ஒரு பன்னீரில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா அதிகப்படியான புரதச்சத்து, அது மட்டும் இல்லாமல் விட்டமின்ஸ், இதில் வந்துட்டு ஒம்பது டைப்பில் வந்துட்டு அமினோ ஆசிட்ஸ், இது எல்லாமே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா பன்னீரில் இருக்குங்க. பதப்படுத்தப்பட்ட சீஸை வந்துட்டு நம்ம அதிகமாக சாப்பிட்றதை விட இந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய பன்னீரை வந்துட்டு நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு வெயிட் லாஸ் பண்ணிட்டு இருக்கேன், டயட்ல இருக்கேன், என்னால் எப்படி பன்னீர் சாப்பிட முடியும் அப்படின்ற மாதிரி கூட நிறைய பேர் யோசிக்கலாம். ஸோ வெயிட் லாஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பன்னீரை அளவாக எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா பன்னீர் சாப்பிட்றது மூலமாக தசை வளர்ச்சி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாகுது. ஸோ ஸ்போர்ட்ஸ்ல இருக்கவங்க, அது மட்டும் இல்லாமல் பாடி பில்டர்ஸ், இவங்கெல்லாம் தாராளமாக வந்துட்டு பன்னீர் எடுத்துக்கலாம். இன்னொன்று எல்லாருமே காமனாக கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு பன்னீர் எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்பாங்க. தாராளமாக எடுத்துக்கலாம். பட் அதுக்கு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் டாக்டர்கிட்ட நீங்கள் கேட்டுட்டு கன்சல்ட் பண்ணிட்டு கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் பன்னீரை சாப்பிட்டுக்கலாம். பன்னீரில் அதிகப்படியான கால்சியமும் பாஸ்பரஸும் இருக்கிறதுனால பல் மற்றும் எலும்புகளுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் பன்னீரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜிங்க் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த ஜிங்க் வந்துட்டு நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக்குது. அது மட்டும் இல்லாமல் இதனாலேயே நம்மள தொற்று நோய்கள்ல இருந்து நம்மளை வந்துட்டு பாதுகாத்துக்க முடியுது. சுவையோட ஆரோக்கியத்தை தரும் பன்னீரை அளவோடு சாப்பிடுவதே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பன்னீர் எடுத்துக்கோங்க. குழந்தைகளுக்குமே தாராளமாக கொடுங்க. தென் அதை நிறைய டைப்ஸில் வந்துட்டு சமைக்கலாம். நான்வெஜ் சாப்பிடாதவங்களா இருந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக பன்னீரை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம வீடியோக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you.